வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசன் பேசுகிறேன். காரிய சித்தியை தரும் மூலிகை திருநீரை நம்முடைய சித்தர்கள் எப்படி தயாரித்தார்கள், அதை நாம் எப்படி முறைப்படி தயாரிக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. அதாவது முடி சார்ந்த மன்னரும் கடைசியில் பிடி சாம்பல் ஆவார் அப்படிங்கிறது தான் சிவ தத்துவம். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாலும் இருந்தாலும் கூட கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடல் எரிந்து பிடி சாம்பல் ஆகிவிடும். இது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தில் உடலை தான் நம்ம வளர்க்குறோம். இந்த உடலுக்குள்ள உயிரை நம்ம வளர்க்குறதே கிடையாது. அதனால தான் ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அப்படின்னு சொல்லி மகான்கள் சொல்லியிருப்பாங்க. அப்போ ஆள் வளர்ந்துடுறோம், ஆனால் அதுக்குள்ள அறிவாக இருக்கக்கூடிய ஜீவனாக இருக்கக்கூடிய இந்த உடலை இயக்கக்கூடிய அந்த ஆன்மாவை நாம் வளர்க்க வேண்டும். அதுக்காகத்தான் நாம் தியானம், பிராணாயாமம், யோகா இதெல்லாம் செய்கிறோம். இந்த உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிரை வளர்த்தா மட்டும்தான் நாம் வந்து ஆத்ம ஞானம் அடைய முடியும். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறந்து சிவ தத்துவத்தை அடைய வேண்டும். ஞானம் என்னும் நெருப்பில் அனைத்தும் சுட்டெரிக்கப்பட்ட பின் எஞ்சுவது பரிசுத்தமான சிவ தத்துவமே என்பதை இந்த விபூதி குறிக்கின்றது. இந்த திருநீருக்கு பல பெயர்கள் உண்டு. ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. விபூதியை செல்வம் கொடுக்கக்கூடிய ஒரு ஐஸ்வர்யம். விபூதி ரச்சை, அதாவது நம்மை காத்து ரட்சிப்பதால் அதற்கு பேர் ரச்சைன்னு சொல்லுவாங்க. ஓம் நமச்சிவாயா என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை நமக்கு நினைவூட்டுவதால் இதை பஞ்சாட்சரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
நீர் இல்லாத நெற்றி பால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிவாலயத்துக்குள்ளே நாம் நுழையும் பொழுது சிவன் நம்மளை பார்ப்பாராம். நெத்தியில் திருநீர் இல்லை அப்படின்னா ஒரு முண்டம் என்னை நோக்கி வருகிறது அப்படின்னு சொல்ல அவரே நினச்சிக்குவாராமா. அப்போ நம்ம சிவாலயங்களுக்குள் நுழையும் பொழுது நம் நெற்றியில் திருநீர் இருக்க வேண்டும், அந்த நீர் பூசி இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இந்த மகத்துவமான திருநீர் நான்கு வகைப்படும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா கல்பம், அணுக்கல்பம், உபகல்பம், அகல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் முதல் தரமான திருநீர் எது அப்படின்னா அந்த கல்பம் அப்படிங்கிறது தான். அது தயாரிக்கிறதுக்கு ரொம்ப நமக்கு வந்து கஷ்டமான ஒரு காரியம்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா பசுஞ்சாணத்தை பசுமாடு அந்த கீழே சாணம் கீழே பூமியில் விழுவதற்கு முன் அதை வந்து தாமரை இலையில் பிடிச்சு அதிலிருந்து திருநீர் தயார் பண்ணுவாங்க. இதுதான் கல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்ப திருநீர் கிருத்திகை அன்னைக்கு வைத்தீஸ்வரன் கோயிலில் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருநீரை வச்சு சித்தர்கள் காலத்தில் மறைமுகமாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதில் பல வகையான மூலிகைகளையும் உயிருள்ள ஜீவ பஸ்பங்களையும் வைத்து இந்த நீரை தயாரித்து அவர்களை நாடி வருபவர்களுக்கு நோய் நொடிகளை எல்லாம் நீக்கியிருக்காங்க. காரிய சித்திக்கு, அதே மாதிரி நம்ம போகக்கூடிய அந்த ஒரு காரியம் வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த நீரை கொடுத்து நம்மக்கிட்ட அனுப்புவாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் மறைபொருள் ரகசியம் அப்படி ரகசியமாக வச்சுருந்தாங்க. அப்போ அந்த சித்தர்கள் குறிப்பில், அதுவும் போகர் எழுதிய நிகண்டு அப்படிங்கிற நூலில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்த ஜீவ பஸ்ப விபூதியை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். அது எப்படி நம்ம தயார் பண்ணணும், அதுக்கு என்ன மந்திரத்தை சொல்லி உருவேற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் அதில் அந்த குறிப்பில் இருக்குது. இதுதான் சித்தர்கள் குறிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுத்தமான பசு மாட்டிலிருந்து தயாரிக்கப்பட்ட விபூதி வந்து ஒரு இரண்டு கிலோ இன்றைக்கி நம்மளால் தயாரிக்க முடியல அப்படின்னா இந்த பழனியில் இருக்கக்கூடிய சித்தநாதன் விபூதியில் சுத்தமான விபூதி ரெண்டு கிலோ நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உயிருள்ள ஜீவ பஸ்பங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது மூலிகை பஸ்பம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. அதில் பார்த்தீங்க அப்படின்னா படிகார பற்பம், கல்நார் பற்பம், குங்கிலிய பற்பம், நண்டுக்கல் பற்பம், நற்பவள பற்பம், ஆமையோடு பற்பம், பவள பற்பம், சங்கு பற்பம், சிலாசத்து பற்பம், சிரிங்கி பற்பம், முத்துசிப்பி பற்பம், நத்தை ஓடு பற்பம். இந்த பற்பங்களை எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து கிராம் அளவு, இரண்டு கிராம் இரண்டு கிலோ திருநீருக்கு ஒரு பத்து கிராம், அதாவது தலா பத்து கிராம். நாம் சொன்ன இந்த பஸ்பங்கள்ல எல்லாம் தலா ஒவ்வொன்றுலையும் பத்து கிராம் வாங்கி இந்த திருநீரை ஒரு பெரிய தாம்பழ தட்டில் கொட்டி அதுக்கப்புறம் இந்த ஜீவ உள் ஜீவனுள்ள இந்த பஸ்பங்களை எல்லாம் அதில் நல்லா கலந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சித்தர்கள் குறிப்பில் இருக்கக்கூடிய இந்த திருநீரை வசியம் செய்யக்கூடிய அங்கு
ஓம் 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 அங் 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 அங்.
அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு லட்சத்தி எட்டாயிரம் திரவை தடவை வந்து அதில் சொல்லி நம்ம உருவேற்றணும். இந்த திருநீரை அந்த தாம்பாளத்தில் இந்த மூலிகையோடு கலந்து அந்த திருநீருக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்க, சுத்தமான நல்லெண்ணெய் விளக்காக அது இருக்க வேண்டும். அந்த விளக்கை ஏற்றி வைத்து எந்த இடையூறும் இல்லாத இடத்தில், சத்தம் இல்லாத இடத்துல அதை நாம் வச்சு இந்த அங் அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு லட்சத்தி எட்டாயிரம் தடவை சொல்லி உருவேற்றி அதற்கு முறைப்படி நாம் பூஜை செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த திருநீறு நமக்கு வசிய சக்தியையும் மந்திர சக்தியை ஈர்த்து வைக்கக்கூடிய ஒரு ஆற்றலையும் பெற்றுவிடும். அதாவது இந்த திருநீரே உயிர் பெற்றுவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விபூதியை தயார் செய்த பிறகு ஒரு செம்பு பாத்திரம், அப்படி இல்லைன்னா காந்தம் பிடிக்காத எவர் சில்வர் பாத்திரம், அதே மாதிரி சொர குடுவை, வில்வ மர ஓடு, இதிலெல்லாம் சேமித்து வச்சு நாம் இதை வந்து பயன்படுத்தலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த திருநீரை நாம் ஏதாவது ஒரு முக்கியமான காரியத்துக்கு போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் நீரில் குழைச்சி நெற்றியில் இட்டுக்கிட்டு நம்ம போனோம், இல்லை அந்த புருவ மத்தியில் வச்சுக்கிட்டு போனோம் அப்படின்னா அந்த காரியம் சித்தி அடையும். இப்போ ஒரு நம்ம பழங்கால நம்ம முன்னோர்கள், அதாவது நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க, அதாவது அந்த சாமியார்கிட்ட நான் போனேன், கொஞ்சம் திருநீர் தான் கொடுத்தாரு, அதை வாங்கி நான் நீரில் கலந்து சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னுடைய நோயெல்லாம் தீர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது சாதாரண திருநீர் அல்ல, சித்தர்களால் உருவாக்கப்பட்ட மூலிகை திருநீர். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கும் மகான்களையோ இல்லை அந்த சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு நாம் போனோம் அப்படின்னா கூட அவங்களால அங்கே கொடுக்கப்படுகின்ற அந்த திருநீரில் சக்தி அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஜீவ பஸ்ப விபூதியை நாம் நெற்றியில் குழைத்து வைத்து கொண்டாலும் ஒரு மிளகு அளவு எடுத்து நீரில் கலந்து நாம் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு இது மாதிரி குடிச்சிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம் உடலில் இருக்கக்கூடிய எண்ணற்ற நோய்களை அது தீர்க்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய சித்தர சித்த ரகசியம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருநீரை நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தணுமே ஒழிய ஒரு கெட்ட விஷயத்திற்காக நாம் பயன்படுத்திடக்கூடாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த திருநீர் வசிய சக்தி இருக்கிறதுனால பதினெட்டு வயதிற்கு மேல் இருப்பவர்கள் உபயோகப்படுத்துவது நல்லது. ஏன்னா இந்த திருநீரில் மந்திர சக்தி உருவேற்றப்பட்டதால் இது நமக்கு பல வகைகளிலும் நன்மை செய்யும். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி.